மோதல், சமத்துவமின்மை, சுற்றுச்சூழல் சீரழிவு, வளர்ந்து வரும் ஆன்மீக இழப்பு, உணர்வின் ஆழமான வடுக்கள் போன்ற சவால்களை தாங்கி நிற்கும் இவ்வுலகில் அமைதி என்பது வெறும் மனித சாதனை மட்டுமல்ல, கடவுள் நம்முடன் இருப்பதற்கான அடையாளம் என திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸ்டாக்ஹோமில் ஆவணி மாதம் பதினெட்டாம் திகதி ஆரம்பமாகி நடைபெற்று வரும் நூறாவது ஆண்டு கிறிஸ்தவ ஒன்றிப்பு வார பங்கேற்பாளர்களுக்கு அனுப்பியுள்ள செய்தியிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள், கிறிஸ்துவை பின்பற்றும் நாம் அனைவரும் நல்லிணக்கம் மற்றும் அமைதியின் கைவினைஞர்களாக மாறவும், துணிவுடன் பிரிவினையை எதிர்கொள்ளவும், இரக்கத்துடன் அலட்சியத்தை எதிர்கொள்ளவும், காயமடைந்த இடத்தில் குணப்படுத்தலை கொண்டுவரவும் அழைக்கப்படுகிறோம் என எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் நாம் அனைவரும் அமைதி, நீதி மற்றும் அனைவரின் நன்மைக்காகவும் உழைப்பதுடன் எங்கெல்லாம் நற்செயலாற்ற முடியுமோ அங்கெல்லாம் அதனை செய்யவும், அதற்காக செபிக்கவும், ஒன்றிணைந்து பணியாற்றவும் கத்தோலிக்க திரு அவையின் உறுதிப்பாட்டின் அடையாளமாக இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ள திருத்தந்தை அவர்கள், கிறிஸ்து தனது திரு அவைக்காக விரும்பும் ஒற்றுமையை நம்மில் காணக்கூடியதாக இருக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.